நோ சோலோ கிட்ட பேசியே 2 வீக்ஸ் ஆகுது. ஆமாம். இல்லை, அதாவது இந்த சுஜி மாதிரி தான், தமிழ் சுஜி மாதிரி தான் நம்மளோட சோலோவும் இருக்காங்கன்னு சொல்கிற. அதானே மேகா, அப்படித்தானே சொல்கிற? நம்ம ஜும்பா சுஜி தானா? சரி சரி. குட் நைட், வணக்கம்மா. சரி போயிட்டு வாம்மா தாயே. வணக்கம்மா தாயே, நீ போயிட்டு வா, ஓகேவா? சுஜிமா லஞ்ச் மீல்ஸ் எப்போ? சப்பாத்தியா? சூப்பர் சூப்பர், குட் திங்ஸ், அருமை, லஞ்சு சூப்பர். சுஜிதா சொல்லட்டுமா? அவ போயிட்டு வரேன் வணக்கம் சொல்லிட்டு போயிட்டா. அதுக்குள்ளே அவங்க அப்பா வந்திருப்பாரு. அவங்க அப்பா வந்தால் மொபைல் தொட விட்ட மாட்டார் மணி. அவங்க டாடி வந்தால் மொபைலை தூக்கி உள்ளார போட்டுருவாரு. அதுதான் போயிட்டா போல இருக்கு. நான்வெஜ் சாப்பிட்லையா? குட் குட் திங்ஸ், என்னாச்சு? போகட்டும், அப்புறம் நாளைக்கு வருவா. டைம் இருக்கையில வருவாப்பா. வரும்போது வரட்டும், அவ்வளோதான் மணி. அதை அசால்ட்டாக எடுத்து விட்டுக்க வேண்டியதுதான். அது அவள் போயிட்டா இல்லை, அதனால இப்போ சொல்கிறேன். அவள் கொஞ்சம் அவங்க வீட்டில் ரொம்ப செல்லம், ஒரே பொண்ணா. ஆமாம், ரொம்ப ஒரே பொண்ணுங்கனால ஒரு இன்னசென்ட்டாக இருப்பாப்பா. அதனால தான் லைவ்ல இவ்வளோ நாள்லாம் வரமாட்டா பாரேன். இவ்வளோ நாள் வரவே வேணான்னு சொல்லி வச்சிருந்தேன், உனக்கு இந்த இதெல்லாம் வேலையெல்லாம் வேணாமான்னு. இப்போ ஏதோ அவங்க அப்பா ஃபோனில் எடுத்து ஏதோ வந்துக்கிட்டு இருக்கா. எதுக்கு தேவையில்லாமல் நம்மளால் ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் அப்படின்ட்டு தான் நான் அவளை வரவேணான்னு சொல்லியிருந்தேன். I am veg only. Okay, good things எப்பொழுதுமே வெஜ்ஜு தானா? ஏதோ விளையாட்டு பொண்ணு விளையாட்டாக பேசிட்டு போயிடுவா. சம்மந்தமே இல்லாதான் பேசுவா, ஏதாவது பேசுவா, விளையாட்டுத்தனமாக பேசுவா. அவள் பாட்டுக்கு வந்துட்டு போட்டும் அப்படின்னு தான் விட்டுட்டேன். அப்பா நீங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், சைவமாம்பா சுஜிதா. பாஸ்கர் ஹாய், வாங்க பாஸ்கர். ஹாய் பாஸ்கர், வாங்க. ஹாய், வணக்கம். சாப்பிட்டீங்களா பாஸ்கர்? என்ன சாப்பிட்டீங்கப்பா? ஹாய் பாஸ்கர். சின்ன பொண்ணு, ஆமாப்பா. வயசு 22 ஆகுது ஒழிய ரொம்ப ஒரு இன்னசென்ட்டாக இருப்பா. வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 18 வயசு பொண்ணு அளவு தான் மெச்சூரிட்டி இருக்கும். மெச்சூரிட்டி கிடையாது. ஒரே பொண்ணுங்கனால ரொம்ப செல்லம் கொடுத்ததுனால ரொம்ப செல்லமாக பேசுவா. அதான் இல்லைடா சுஜிமா. ஓகே, தோசை சாப்பிட்டீங்களா? டோஸ் பாஸ்கர், டோஸ் அப்படின்னா என்ன? தோசைக்கு தான் டோஸ் சொல்லியிருக்கீங்களா? தோசையா பாஸ்கர்? என்ன சாப்பிட்டீங்க? தோசையா தோசையா?
ஓகேப்பா. நீங்கள் டைம் பாருங்களா? அதான் 10:30 ஆக போகுது மணி. 10:30க்கு முடிச்சிருவேன். புதுப்பேட்டையில் காலேஜ் ஃப்ரெண்டு யாராவது இருக்காங்களா? செந்தில், செந்தில் வாங்க. Hello, happy good evening ma'am. வணக்கம் செந்தில். சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சாப்பிட்டீங்கப்பா? செந்தில், செந்தில் எந்த ஊருப்பா? நேத்தே கேட்டேன் எந்த ஊருன்னு, சொல்லலை தானே நீங்கள்? செந்தில் சொல்லுங்கள் எந்த ஊருன்னு. ஹாய் செந்தில். எஸ்டா சுஜிமா, ஏண்டா செந்தில்? ஆமாம், விழுப்புரம் சொன்னீங்கல்ல, விழுப்புரமா மணி? செந்தில் விழுப்புரத்துலேருந்து வராராம். செந்தில் விழுப்புரமாப்பா? சூப்பர்ப்பா. விழுப்புரத்தில் கூட ஒரு ஃபெஸ்டிவல் வச்சுருக்காங்க, ஈவெண்ட்டு. அடுத்த மாதம்னு நினைக்கிறேன், எப்பன்னு தெரில, சொல்கிறேன். வெள்ளூரா? ஓ, வேலூரா? வெள்ளூரா? வேலூர். ஓகே செந்தில், வேலூர். ஓகே. நாளைக்கு சென்னை வரேன், ஒர்க் முடிஞ்சு அங்கே கொஞ்சம் வேலை இருக்குது. அப்படியே சுஜிதாவை பார்க்க முடிஞ்சா பாரேன் மேகா. செந்தில் வணக்கம். போய் சுஜி வந்துட்டார் தீபக். சுஜிதா உன் ஃப்ரெண்டை காணோன்னு தெரியல, வந்துட்டார் தீபக்கு. சாப்பிட்டுட்டு வந்துட்டியா தீபக்? என்ன சாப்பிட்ட? சுஜி வரமாட்டாளா பார்க்கறதுக்கு? அவங்க அப்பா தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாச்சே. தீபக் உன் ஃப்ரெண்டு வந்துட்டார் சுஜிதா. ஒன் டே தானா? பாருங்க பாருங்க, எல்லாரும் போங்களா? ஆமாம்.